Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நீ நாளை நிச்சயம் உணர்வாய். இது சாய்பாபாவின் அவசர பதிவு. நான் சொல்வதை தட்டிவிடாமல் நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கச் செய்வேன். ஆம், இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகின்றாய், புலம்புகிறாய்? அன்பு என்றும் அழியாது, குறையாது. மலர் போல் என்றும் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோலத்தான் உன்னை நான் கண்காணித்து கொண்டுதான் இருப்பேன். உன் தேவைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்யப் போகிறேன் இந்த சாயப்பா. நீ நம்பிக்கை மட்டும் தளரவிடக்கூடாது. பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உன்னுடைய தாய் தந்தையாக நான் இருப்பேன். நம்பிக்கை இழக்காதவரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. அதை மட்டும் நீ நன்றாக முதலில் புரிந்து கொள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு ஆற்றலும் திறமைகளும் உண்டு. அந்த திறமைகளையும் ஆற்றல்களையும் வாழ்க்கையில் சரியான வழியில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் அதனால் நீ புகழின் உச்சிக்கே சென்று விடுவாய். புரிகிறதா? உனக்குள் இருக்கும் திறமை என்ன என்பதை தோண்டி எடுத்துக்கொண்டே பார்த்தால் அதை வெளி உலகத்துக்கு காண்பி. நிச்சயமாக எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். பின் அந்த திறமை என்ன நடக்குது என்று தெரிஞ்சு கொள்வாய். நிச்சயமாக அந்தந்த திறமைக்கு ஏற்றால் போல் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒருபோதும் உன்கிட்ட உள்ள திறமையை குறைவாக மதி மதிப்பிட்ட வேண்டாம். என்னால் முடியுமா என்ற எடுத்த எடுப்பிலேயே கேள்வியே கேட்காதே. மாறாக என்னால் முடியும் என்று யோசித்துப்பார். நீ நினைத்தது விரைவில் நடக்க வேண்டும் என்றால் உன்னை நீயே முடக்கி கிடப்பதோ முடங்கி வைத்துக் கொள்வதோ நல்லதல்ல. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். இதோ ஷீரடியிலிருந்து வந்து உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நீ உன்னுடைய கடமைகளை இயல்பாக செய்து கொண்டே இரு. நீ உன் திறமைகளை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறும். என் சமாதியிலிருந்து அத்தனையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ ஊக்கத்துடன் செய்வதை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன் இந்த சாயப்பா. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் போகிறது. உன் உடல் நிலையில் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறாய். உனது கடன் தொல்லைகளை இந்த சாயப்பா நிச்சயமாக தீர்க்கப் போகிறேன். இதோ உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையப் போகிறது.
கோபுரத்தில் உள்ள கலசம் போல் ஜொலிக்கப் போகிறாய். உன் பல நாள் துன்பத்திற்கு முடிவு வந்துவிட்டது. இப்பொழுது புகழின் உச்சியில் நிற்கப் போகிறாய். உன்னுடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வீண் போகவில்லை என் செல்லமே. அதற்கான பலனை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளையின் குல நலன்களை நல்வழியில் கொண்டு செல்லப் போகிறேன். நீ இதுவரை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்த விஷயம் உனக்கு தெளிவு பெறப்போகிறது. நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்த விஷயம் நன்மையாக மாறப்போகிறது. உன் கர்ம வினைகள் இன்றோடு அழிந்து விட்டன. உன் துக்கம் அனைத்தும் சந்தோஷமாக மாறும். நீ நினைத்த அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. இதோ என் செல்லப்பிள்ளை, நீ ஆனந்த கடலில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அனைத்தையும் பெற்ற சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் இதோ உலா உலா வர ஆயத்தமாக இருக்கிறாய். நீ நம்பியதற்கான பெறப்போகும் பலன், நீ பொறுமையாக இருந்ததற்கான உனக்கான நேரம் எல்லாம் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து வந்துவிட்டது. இனி நடப்பவை அனைத்தும் உன் இஷ்டப்படித்தானே நடக்கும். நீ என்னை சரணடைந்ததன் பலனை உணரும் நேரம் வந்துவிட்டது. கண்கள் கண்கலங்காமல் ஆனந்தமாக இரு. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். அதே நேரத்தில் நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் எங்கிருந்தாலும் நான் உன் அருகில் வந்து விடுவேன். நீ நேசத்துடனும் பக்தியுடனும் என்னை அழைத்த நேரத்தில் சாயி சாயி என்று என்னை அழைத்த நேரத்தில் நான் நிச்சயமாக உன் முன் தோன்றுவேன். பயணம் செய்து என்னை வந்து பார்க்க வேண்டும் என்பது தேவையே இல்லை. இந்த சாயப்பாவை மனதார நினைத்தாலே போதும், மறுகணமே உன் கண்முன் வந்து நிற்பேன். அதனால்தான் நான் ஒன்று சொல்வது என்னவென்றால், நீ எதை தேடி தேடி ஓடி வருகின்றாயோ அது உன்னை தேடி ஓடி வருகின்றது. இந்த விளையாட்டெல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். அந்த காலம் முடிந்து உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. அதுவரை காத்திரு, பொறுமை காத்திரு. அது வெகு தூரம் தொலைவில் இல்லை. விரைவில் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை விழ வைத்தவர் முன் என் செல்ல பிள்ளையை எழ வைக்கப் போகிறேன். அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்திருந்த செய்தியை தரப்போகிறேன். காத்திரு. உன் வீட்டுக் கதவை நான் தட்ட விரைவில் வந்து விடுகிறேன். கலங்காதிரு. பொறுமை மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உன் வாழ்வு என் கையில். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் கனவாக போகாது. பல மடங்காக நிறைவேற்றி தரப்போகிறேன் நிஜத்தில். இதோ உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கைக்கான சுப செய்தி வந்து கொண்டிருப்பதை பெற்றுக்கொள்ளும் தருணம் இது. இது சாயப்பா சொல்லும் அருள்வாக்கு, சத்திய வாக்கு என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக உன் முன் வந்து காரம் நிற்பேன். என் பிள்ளையாக நான் பார்த்து கொள்வேன். உன் துன்பங்களை போக்குவேன். உனக்கு தேவையான அனைத்தும் செய்து கொடுப்பேன். உன் சாயப்பா அதற்காகத்தானே வந்துள்ளேன். வா, வந்து கூட்டிச் செல். உன் வேலைகள் அனைத்தும் முடித்து தரப்போகிறேன்.
இனி நீ நன்றாக இருப்பாய். என்னை பாசத்தாலும் பக்தியாலும் மகிழ்விக்கும் உனக்கு நான் எதுவும் செய்யாமல் இருப்பேனா? சரியான நேரத்தில், நேரம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா? அந்த நேரத்தில் உன் பிரச்சனைகளை முழுவதும் தீர்த்து வைப்பேன். இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. தைரியமாக இரு. கலங்க வேண்டாம், அழ வேண்டாம். என்னை சரணடைந்தவர்களுக்கு சகலமும் நானாகத்தான் இருப்பேன். நீ எதற்கும் அவசரப்படாதே, பதட்டமாக இருக்காதே. உன்னை நான் பொக்கிஷமாக வைத்துள்ளேன். நீ விரும்பியபடி வாழ்க்கை நிச்சயம் அமைத்து தரப்போகிறேன். முதலில் புரிந்து வாழ பழகு. அன்பை மட்டுமே இந்த உலகத்தில் உள்ள யாருக்கும் கொடு. அது உனக்கு பல மடங்காக திரும்ப கிடைக்கும். அதில் கிடைக்கும் மகிழ்ச்சி சொல்ல முடியாதது, அளவுக்கு அறியாத அளவே இல்லை மகிழ்ச்சி, அன்பு. நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சியால் ஜெயித்து காட்டுவாய். அந்த நேரத்தில் உன் சாயப்பா உனக்கு பக்கபலமாக துணையாக இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே என் செல்லமே. உன்னால் தான் வாழ்கிறேன் என்று நிச்சயமாக நீ என் உன்னை மனதார நே என்னை கைகூப்பி அழைப்பாய். ஆகவே வாழ்க்கையை முதலில் வாழத் தெரிந்து கொள். பொறுமையாக இரு, பயப்படக்கூடாது. தைரியமாக இரு, முயற்சி செய்து கொண்டே இரு. எதிலும் நிச்சயம் இரண்டில் ஒன்று நிச்சயமாக ஒன்று கிடைக்கும். அது பரிசு என்றால் வெற்றி, பாடம் என்றால் தோல்வி. உன் சாயப்பா சொல்வது சரிதானே? எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் நிதானமாக யோசி. யார் மீதும் அதிகம் நம்பிக்கை வைக்காதே. ஏனென்றால் உனக்கான சரியான நேரத்தில் எல்லாம் உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.